ஜமால் முகமது அப்படிங்கிறவங்க ஐயம்பேட்டையிலிருந்து கேட்குறாங்க. ஒருவர் இன்று 50 பவுன் நகை வாங்குகிறார். அடுத்த வருடம் இதே தேதியில் அவருக்கு இந்த நகைக்கு 2.5% ஜக்காத்து கொடுப்பது கடமையாகிறது. இந்த 50 பவுனுக்கு ஒரு வருடம் மட்டும் ஜக்காத்து கொடுத்தால் போதுமா? சில உலமாக்கள் வருடா வருடம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிறார்களே, இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை எதை பின்பற்ற வேண்டும்? குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல இப்போ ஒருத்தருக்கு 50 பவுன் கிடைச்சா அடுத்த வருஷம் அவருக்கு ஜக்காத்து கடமையாகுதுங்கிறாங்கல்ல, அந்த கருத்து ஏற்புடையதில்லை. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் வந்த உடனே உங்களுக்கு ஜக்காத்து கடமையாயிடுச்சு. நீங்க உங்களுடையதாக என்ன சொத்தெல்லாம் வருதோ வந்த உடனே நீங்க அதுக்கு ஜக்காத்து கொடுத்துடணும். எது வரைக்கும் டைம் இருக்குது? உங்களுடைய மரணம் வரைக்கும். அதுக்கு டைம் லிமிட்லாம் சொல்லப்படலை, வரையறுக்கப்படலை. அதனால ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுற செய்தியும் பலவீனமான செய்தியா இருக்கிற காரணத்தினால அந்த அடிப்படையில் நாம முடிவெடுக்க முடியாது. உங்களுக்கு பணம் வந்துட்டாலே, உங்களுக்குன்னு ஒரு சொத்து கிடைச்சிட்டாலே நீங்க அதுக்குரிய ஜக்காத்தை கொடுத்துடணும். ஒரே நாள் ஆனாலும் அன்னைக்கே வந்தாலும் அந்த நிமிஷமே கூட நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஆளாக மாறிடுறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்த ஒவ்வொரு வருஷமும் இதுக்கு கொடுக்கணுமா? இப்ப கொடுத்துட்டேன் மீண்டும் மீண்டும் கொடுக்கணுமா அப்படின்னா அந்த ஹதீஸ்களும் ஏற்புடையதா இல்லை. இது சம்பந்தமா கூடுதலா முன்னாடி நம்ம விளக்கி இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் திரும்ப திரும்ப ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற என்ற கருத்தை வலியுறுத்தக்கூடிய அடிப்படையில் வரக்கூடிய ஹதீஸ்கள் எதுவுமே நபிகளாரோடு ஏற்புடையதாக ஆதாரபூர்வமானதாக இல்லாத காரணத்தினால பொதுவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கணும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஜக்காத்து கொடுங்க, கொடுத்தாச்சு, முடிஞ்சு, அவ்வளவுதான். கொடுங்கன்னு சொன்னா ஒரு கொடுக்கறது தான் குறிக்கும். மீண்டும் மீண்டும் கொடுக்கறத பத்தி அது பேசவே பேசாது. மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் மீண்டும் கொடுங்கள் என்று ஆர்டர் இடப்பட்டிருக்க வேண்டும். வருஷா வருஷம் கொடுங்க, வருஷா வருஷம் கொடுங்கன்னு ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. அதனால வருஷா வருஷம் கொடுக்கறத பத்தி எந்த செய்தியும் நம்ம அதை யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ கொடுத்துட்டோமா, இப்போ ஒரு 50 பவுன் வந்துச்சா, 50 பவுன் கொடுத்தாச்சா, முடிஞ்சு. அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு 10 பவுன் சம்பாதிச்சா அந்த 10 பவுன் கொடுக்க வேண்டியதான். 5 பவுன் சம்பாதிச்சா 5 பவுன் கொடுக்க வேண்டியதான். மௌத்து வரைக்கும் என்னத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ சம்பாதிக்க சம்பாதிக்க வருமானம் வர வர கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏற்கனவே கொடுத்ததற்கு மீண்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் மார்க்கத்தில் இல்லை. இப்படி கூட நீங்க யோசிச்சு பார்க்கலாம். வருஷா வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து வேற மாதிரி கேட்கிறாரு, மாசா மாசம் கொடுக்கணும்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? அது எப்படிப்பா மாசா மாசம் கொடுக்குறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்பாங்கல்ல. அதே கேள்விதான் வருஷா வருஷத்தும். வருஷா வருஷம் கொடுக்கணும் என்ன ஆதாரம்? ஆதாரபூர்வமான என்ன செய்தி இருக்குது? ஆதாரமற்ற பலவீனமான செய்திகளை கொண்டு வந்து நீங்க சொல்லக்கூடாது. அப்படித்தான் இந்த கருத்து நிறுவப்பட்டிருக்கிறது. பலவீனமான செய்திகளின் அடிப்படையில தான் ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்க வேண்டும் என்கிற கருத்து நிறுவப்படுகிறது. எனவே நாம ஒரு தடவை ஒரு பொருளுக்கு கொடுத்துட்டோம்னா மீண்டும் அந்த பொருளுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.